கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி சாட்சியம் அளிக்க தற்பொழுது உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அவர் நேரில் ஆஜராகவும் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், முழு விவரங்கள் என்ன?
கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல தன்னை தொடர்புபடுத்தி வீடியோ வெளியிட்ட டெல்லியைச் சேர்ந்த பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் வழக்குல அந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டுள்ள சயன் மற்றும் வாளையார் மனோஜ் ஆகியோருக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தற்போது அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மான நஷ்டஈடு கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்குல சாட்சிகளை பதிவு செய்வதற்காக வழக்கை மாஸ்டர் நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாஸ்டர் நீதிமன்றத்துல நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க இயலாது எனவும் தமது வீட்டில் சாட்சியத்தை பதிவு செய்த பதிவு செய்ய வந்து வழக்கறிஞர் ஆணையரை நியமிக்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை ஏற்ற தனி நீதிபதி வந்து நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க எடப்பாடி பழனிசாமிக்கு விலக்கு அளித்ததோடு இந்த நடைமுறையை அவரது வீட்டில் மேற்கொள்வதற்காக வழக்கறிஞர் ஆணையராக எஸ் கார்த்திகை பாலன் என்பவரையும் நியமித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த தனி நீதிபதியினுடைய உத்தரவை எதிர்த்துதான் சாமுவேல் மேத்யூ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில் தான் நீதிபதிகள் ஆர் மகாதேவன், முகமது ஷஃபீக் ஆகியோருடைய அமர்வு விசாரணை மீண்டும் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து அந்த வழக்கினுடைய விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது மாஸ்டர் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என கூறக்கூடிய காரணங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்த நீதிபதிகள் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என ஏற்கனவே கூறிய கருத்தை மீண்டும் நினைவுபடுத்துவதாக அவர்கள் தெரிவித்தார்கள். மேலும் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பான பாதுகாப்புகளை வழங்கி வருவதனால எடப்பாடி பழனிசாமி மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராக அறிவுறுத்தல் வழங்க வேண்டும் என்று அவர் தரப்பு வழக்கறிஞர் உத்தரவிட்டு இந்த விசாரணையை வந்து ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தரப்புல என்ன தெரிவிக்கப்பட்டது என்றால், பாதுகாப்பு காரணங்கள், அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து மத்திய தொழில் பாதுகாப்பு கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தான் ஒன்று வந்து ஒரு பொதுச் செயலாளர், அதிமுக பொதுச் செயலாளராகவும் முன்னாள் முதல்வராக இருப்பதன் காரணமாக அதை வந்து தான் விலக்களிக்க வேண்டும்.
ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.